நிறைய பெண்கள் வந்து அவங்களோட கஷ்டத்தை வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்கின்னு யார்கிட்ட சொல்லலாம், யார்கிட்ட சொன்னால் அந்த கஷ்டம் வந்து தப்பாயிடுமோ, எங்களுக்கு யாருன்னா ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, என் கஷ்டத்தை ஷேர் பண்ணி அவங்களுக்கு எதுனா சொல்யூஷன் எனக்கு கிடைக்காதா? ஸோ உங்களுக்கு ஆசைகள் இருக்கும், உங்களுக்கு சோகம் இருக்கும், உங்களுக்குன்னு எதுனா ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு உங்களுக்கே தயக்கமாக இருக்கும் இல்லையா? ஸோ நான் சொல்ல போகிறது பெண்களுக்கெல்லாம் எப்போவுமே உங்களுக்கு கூட நண்பன் யார் தெரியுமா? உங்களோட மைண்ட் செட், சப்கான்ஷியஸ் மைண்ட். உங்கள் மனசு, அந்த மனசுக்கு அப்புறம் சப்கான்ஷியஸ் மைண்ட் சொல்லுவாங்க, செல்ஃப் டாக் சொல்லுவோம். நம்ம எப்பவுமே ப புலம்பினே இருப்போம், ஏன் தான் இப்படி இருக்கோ, எந்த லைஃப் இப்படி இருக்கோ, நம்மளுக்கு என்ன இருக்குது, இது எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பனா, உங்கள் தோழியாக உங்களோட மைண்ட் செட்டை நீங்கள் ஃப்ரெண்ட் ஆக்கிறீங்க. ஸோ உங்களோட எண்ணங்கள் நான் சொல்ல போகிறது. ஸோ மைண்ட் செட்னா தாட், உங்களுக்கு எப்படி வருது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கணுமோ அது எல்லாமே சந்தோஷமாக நினைங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னு யாருன்னா சொல்லணுன்னா தயவுசெய்து அப்படி பண்ணாதீங்க. உங்கள் டைரி எடுத்து அந்த டைரியில் எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, இந்த கஷ்டம் வந்து கண்டிப்பாக மாறும், எனக்கு இப்படி தான் லைஃப் வேணும், எனக்கு மனசில் இவ்வளோ கஷ்டங்கள், இந்த பிரபஞ்சம் எனக்கு எப்போ சொல்யூஷன் கொடுக்கும், நான் நிம்மதியாக இருப்பேன், இதுக்கு ஒரு முடிவு வரும்னு சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கா, அந்த ஆம்பிஷன் கண்டிப்பாக நடக்கிறது. எனக்கு இந்த ஆம்பிஷன், எனக்கு எல்லாமே என்வரன்மெண்ட் சேஞ்ச் ஆகுது, நான் ஹாப்பியாக இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன், ரிலேஷன்ஷிப்பு சந்தோஷமாக இருக்கேன், என்னை சுற்றி எல்லோரும் நல்லவங்க இருக்கிறாங்க சொல்லி உங்கள் சுற்றி உங்கள் லைஃப் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே உங்கள் டைரியில் நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் ஆழமாக அது நீங்கள் நேசித்து எழுதுங்க. ஸோ ரைட்டிங் பவர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நமக்குள்ளே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி தாட் நம்ம மனசுக்குள்ளே இருக்கு. ஸோ உங்களுக்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் உங்கள் டைரியில் எழுதி அந்த ஒரு கஷ்டத்தை நீங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் உங்கள் தாட்டை ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இந்த ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப் சொல்கிறேன், காலையில் எழுதணும். உங்களோட மைண்டை ஓவர் திங்கிங், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருக்கே இப்படி இருக்கேன்னு சொல்லி நெகட்டிவ் எண்ணங்கள், ஆயிரம் நெகட்டிவ் எண்ணங்கள் வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது வந்தாலும் பரவாயில்ல சொல்லி அமைதியாக உக்காருங்க. ஒரு சைலண்ட்டாக இருக்கிறோம். மௌனம் வந்து மிகப்பெரிய அற்புதமான ஒரு மைண்ட் செட் கொண்டு வரும். ஸோ அமைதியாக ஃபைவ் மினிட்ஸ் உக்காரத்துக்காக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லி ஃபைவ் மினிட்ஸ் வந்தாலும் அந்த எண்ணத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும் அஞ்சு நிமிஷத்தில். ஸோ அமைதியாக இருக்கும்போது உங்கள் மூளை வந்து அலை பாய்ஞ்சி பாய்ஞ்சி அதுக்கப்புறம் சைலண்ட்டாக ஒரு கடல் எப்படி பொங்குதோ பொங்கி பொங்கி கடல் அமைதியாக அது இல்லையா, அந்த மாதிரி அமைதியாக உங்களோட மூளை ஆகும். அதுக்கப்புறம் சைலண்ட்டாக இருக்கும்போது ஒரு நல்லா காற்று இயற்கையை நீங்கள் ரசிங்க. ரசிக்கும் போது இந்த உலகத்தில் எல்லா உயிரினுக்கும் ஒரு உணவும் இருக்கிறதுக்கு ஒரு வீடும் ஒரு உடையும் இந்த உலகத்தில் எல்லாமே கொடுத்தது இந்த இறைவன் பிரபஞ்சம். ஸோ நீங்கள் அந்த இடத்துல இருந்து உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாதிரி நீங்கள் ஒரு சாட்டிஸ்ஃபையான லைஃப் இருந்தீங்க, ஸோ நல்லது மட்டும் நினச்சி நன்றி நன்றி சொல்லுங்கள். ஸோ அந்த பிரபஞ்சம் பார்த்து எல்லாத்துக்கும் இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கும் நாளைக்கு இருக்கிற நிலைமைக்கும் நம்ம சாப்பாடுக்கும் ரிலேஷன்ஷிப்பு எல்லாத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்லி பாருங்கள். அமைதியான ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் மௌனமாக இருக்கும்போது அடுத்தது நன்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி பயிற்சி நீங்கள் ஒரு ஏழு நாள் பண்ணுங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு தன்னம்பிக்கை வரும். அதுக்கப்புறம் செல்ஃப் டாக் பாசிட்டிவாக மாறும் உங்கள் லைஃப்பில்.
இந்த மாதிரி ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண பண்ண உங்கள் லைஃப்பில் சந்தோஷம் தானாக வரும். நீங்கள் நினைக்கிறது எல்லா லைஃப் ஸ்டைலும் மாறும். ஸோ அப்புறம் பாருங்கள், உங்கள் ம சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களோட எண்ணங்கள் தான் நீங்கள் ஒரு ஃப்ரெண்டாக மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அதாவது பாசிட்டிவ் நேர்மறை எண்ணங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்டு. ஸோ எதிர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு எதிராகவே நினச்சிங்க, அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த பயிற்சி தேவைன்னா என்னோட வாட்ஸ்அப்புக்கு ஜாயின் பண்ணுங்கள். I will support you, guide you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பெண்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறாங்க, இது பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு பர்சன்னா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் இல்லையா? ஸோ எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.